Gurucharanam. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து இது எங்கள் கடையிலேருந்து இந்த டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் நான் தைச்சதெல்லாம் எடுத்து இன்றைக்கி போட்டிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் வந்து இங்கே ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஒரு 2000, 3000, 5000 அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் அந்த ரேஞ்சுக்கெல்லாம் இங்கே வந்து கிராம சைடு அவ்வளோ காஸ்ட்லியாலாம் போடுவாங்க. மேரேஜு அந்த மாதிரி இருக்கிற டைம் தான் போடுவாங்க. நார்மல் நோம்பி டைம்லலாம் இந்த மாதிரி சிம்பிள் டிசைன் தான் போடுவாங்க. நான் வந்து தைச்சதும் வந்து இந்த மாதிரி டிசைன் தான் அதிகமாக தைச்சிட்ருக்கேன் இப்போதைக்கு. இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டிசைன்லாம் நல்லா இருக்கான்னு பாருங்கள். இது வந்து கேரளா மாடல், கேரளா சாரீக்காக இந்த டிசைன் வச்சு தைச்சேன். இது வந்து நல்லா மெரூன் கலர், ஒயிட்டுக்கும் மெரூனுக்கும் நல்லா தெரிஞ்சுது. நல்லா லுக்காக இருக்குது பார்க்குறக்கு. அடுத்தது இது வந்து போட் நெக் வச்சுருக்கேன். இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் ஒருத்தருக்காக தைச்சேன். போட் நெக் வச்சுட்டு அதில் ஒரு சிம்பிளாக ஒரு பாசி வச்சுட்டு கை வந்து ஃபுல் ஹேண்ட் மாதிரி கொஞ்சம் வைக்க சொன்னாங்க. இந்த முழங்கை வரைக்கும் இருக்குது, 3/4 மாதிரி. அதே மாதிரி இது வந்து போட் நெக் தான். சிம்பிளாக வச்சுட்டு அங்கே ஒரு மேலே ஒரு பட்டன் வச்சிட்டேன். நல்லா இருக்கா பாருங்கள். இது வந்து சுடிதார் கிளாத் தான். இது 1 மீட்ரு இன்ச் மீதி அதில் தைச்சிருக்கிறேன். இது வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மாதிரியே. ஆனால் இது வந்து சில்கா இந்த அது எப்படின்னா நைஸாக இருந்துச்சு. இது வந்து சில்க் காட்டன் ப்ளவுஸ் இல்லை, இது பூனம் சாரியில் இருக்கிற மாதிரி அந்த கிளாத் வந்து ரொம்ப லைட்டாக இருந்துச்சு, லேஸாக இருந்துச்சு. அதில் கையில் மட்டும் டிசைன் கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இது வந்து ஒரு காப்பர் கிளாத், காப்பர் மாதிரி கலரு, காப்பர் கலரு, இந்த சிம்பிள் டிசைனு. கைக்கு வருங்க அந்த சேலையிலேருந்து ஒரு கிளாத் சின்னதாக கட் பண்ணி ஒரு பூ டிசைன் மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இது நல்லா இருந்துச்சு போடுறதுக்கு. இது ரெட் கலரு. இது ஒரு சிம்பிளாக வேணும்னு சொன்னாங்கன்ட்டு இது ரெட் கலரில், ஆனால் சில்க் காட்டன் தான். பூ டிசைன் மட்டும் நெக்குக்கு வச்சுருக்கேன். நெக்குக்கு கைக்கும் வச்சுட்டேன். நல்லா இருக்கா பாருங்கள். இந்த ப்ளவுஸும் வந்து அந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மாதிரி தான். ஆனால் இது சில்க் காட்டன் இல்லை, இது வந்து பூனம் கிளாத் மாதிரி இருந்துச்சு, லைட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் கை வந்து டிசைன் ரொம்ப சூப்பராக அருமையாக வந்துச்சு. இது மாதிரி நான் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு பொண்ணு காலேஜுக்காக வந்து காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஒன்று தைச்சி கொடுத்தேன், க்ரீன் கலர்லாம். அது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஸ்டேட்டஸில் வச்சுருந்தாங்க, நான் பார்த்தேன். இது ப்ளூ கலரு. கைக்கு மட்டும் வந்து ஃப்ளீட் வச்சு சின்னதாக குட்டி கை மாதிரி வச்சு தைச்சிருந்தேன். இது சூப்பராக வந்தது. இது எல்லாமே இப்போதைக்கு ட்ரெண்டிங். அதாவது ரொம்ப காஸ்ட்லியே இல்லை. இதெல்லாம் வந்து நாங்கள் எங்கள் கிராம சைடு சிம்பிளாக போடுறதுக்காக கழுத்துக்கு வந்து ஒரு நெக் பாசி ஸ்டோன், ஒரு ஸ்டோன் செயின் ஒன்று வச்சுட்டு இந்த மாதிரி. இது வந்து கோதுமை ஃபீல் மாதிரி வச்சுருந்தேன்.
இது வந்து க்ரீன் கலரு. இது மிஷின்லேயே வந்து ஆரி ஒர்க் போடுற மாதிரி ஒரு இது பார்த்தேன். அது மாதிரி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது தைச்சேன். கைக்கு சிம்பிளாக போட்டிருக்கிறேன். உங்களுக்கு அந்த கலர் தெரியுதா? ஸ்டோன் வச்சுருந்தேன் நெக்குக்கு. பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு ரெண்டுமே தான். இந்த கலர் வந்து நல்லா டார்க்காக தெரியுது பாருங்கள். கைக்கு செம்மையாக இருக்குது. இது வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மாதிரி தான். இது 1000 2000 ஆகும். இது வந்து 500 ரூபாய்க்கு தான் நான் இது எடுத்தேன். தைக்கூலி வந்து ஒரு 300 ரூபா வாங்கினேன். நல்லா இருந்துச்சு. இது வந்து ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. இது போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.